அம்ரித் பாரத் ரயில் திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் உள்ள ரயில் நிலையங்கள் மேம்படுத்தப்பட்டு வருகின்றன. இதன் தொடர்ச்சியாக தமிழ்நாடு உட்பட 18 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களைச் சேர்ந்த 86 மாவட்டங்களில் அமைந்துள்ள 103 ரயில் நிலையங்கள் மேம்படுத்தப்பட்டுள்ளன. இவற்றில் உத்தரப்பிரதேசத்தில் அதிகபட்சமாக 19 ரயில் நிலையங்களும், குஜராத்தில் 18 ரயில் நிலையங்களும், மகாராஷ்டிராவில் 15 ரயில் நிலையங்களும் பல்வேறு நவீன வசதிகளுடன் மேம்படுத்தப்பட்டுள்ளன. தமிழகத்தில் 9 ரயில் நிலையங்களும், ராஜஸ்தானில் 8 ரயில் நிலையங்களும், சத்தீஸ்கர் மற்றும் கர்நாடகாவில் 5 ரயில் நிலையங்களும் தரம் உயர்த்தப்பட்டுள்ளன. அந்த வகையில் இந்த திட்டத்தின் கீழ் ராஜஸ்தானில் மேம்படுத்தப்பட்ட ரயில் நிலையங்களை பிரதமர் நாளை நேரில் தொடங்கி வைக்கிறார். பிகானீர் பகுதியில் நடைபெறும் விழாவில் பங்கேற்கும் அவர் மற்ற மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் மேம்படுத்தப்பட்ட நிலையங்களில் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைக்கிறார். மிசோரம் இந்தியாவின் முதல் முழு எழுத்தறிவு பெற்ற மாநிலமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது மாநிலத்தின் கல்வி பயணத்தில் ஒரு வரலாற்று மைல்கல்லை குறிப்பதாக தெரிவித்துள்ள மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் மிசோரம் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், இது மாநிலத்தின் கல்வி பயணத்தில் ஒரு முக்கியமான மற்றும் பெருமைமிக்க மைல்கல் என்றும் தேசத்திற்கு பெருமை சேர்க்கும் தருணம் என்றும் கூறியுள்ளார். வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை அடைவதற்கு சமமான மற்றும் வாழ்நாள் முழுவதும் கற்றலை அதே அர்ப்பணிப்புடன் தொடர மிசோரமின் சாதனை ஊக்கமளிக்கும் என்றும் அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். சத்தீஸ்கர் மாநிலம் நாராயண்பூர் மாவட்டத்தில் பாதுகாப்பு படையினருக்கும் நக்சலைட்டுகளுக்கும் இடையே நடைபெற்று வரும் துப்பாக்கிச் சண்டையில் 20 நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். நாராயண்பூர் மாவட்டத்தின் அபுஜ்மத் பகுதியில் நக்சலைட்டுகள் பதுங்கியிருப்பதாக தகவல் கிடைத்தது. இதன் அடிப்படையில் அப்பகுதியை பாதுகாப்பு படையினர் சுற்றி வளைத்தனர். அப்போது நக்சலைட்டுகள் துப்பாக்கிச் சூடு நடத்தினர். இதற்கு பாதுகாப்பு படையினர் சார்பில் தக்க பதிலடி கொடுக்கப்பட்டு வருகிறது. இன்று காலை முதல் நடைபெற்று வரும் இந்த துப்பாக்கிச் சண்டையில் 20 நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் அவர்களில் முக்கிய நக்சலைட் தலைவர் ஒருவர் இடம்பெற்றிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேஷனல் ஹெரால்டு வழக்கு ஜூலை 2 முதல் 8ஆம் தேதி வரை தினசரி விசாரிக்கப்படும் என்று தில்லி நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. சிறப்பு நீதிபதி விஷால் கோக்னே முன் இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது சோனியா காந்தி, ராகுல் காந்தி இருவரும் சுமார் 142 கோடி ரூபாய் பண மோசடியில் ஈடுபட்டதாக அமலாக்கத்துறை தரப்பு வாதத்தை முன்வைத்தது. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மோசடி மூலம் கிடைத்த வருமானத்தை நவம்பர் 2023 வரை அனுபவித்ததாகவும் வழக்குடன் தொடர்புடைய 751.9 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருதரப்பு விவாதங்களையும் கேட்ட நீதிபதி ஜூலை 2 முதல் 8ஆம் தேதி வரை தினசரி விசாரிப்பதாக கூறி வழக்கை ஒத்திவைத்தார். தமிழகத்திற்கு நியாயமான நிதி உரிமையை எடுத்துரைப்பதற்காகவே நித்தி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்க இருப்பதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் வரும் 24ஆம் தேதி தில்லி சென்று நித்தி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்க இருப்பதாக கூறியுள்ளார். தமிழ்நாட்டின் நன்மைக்காக திமுக தொடர்ந்து பாடுபட்டு வருவதாகவும் இன்றைக்கு கூட தமிழகத்தின் உரிமைக்காக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருப்பதாகவும் மு.க. ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார்.
பெண்கள் பணிபுரியும் அலுவலகங்களில் விசாகா கமிட்டி அமைக்காதது ஏன் என அரசுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பெண்கள் பாதுகாப்புடன் வாழ தகுதியற்ற மாநிலமாக தமிழ்நாடு மாறிவிட்டதற்கு மற்றுமொரு எடுத்துக்காட்டாக சென்னை அரசு பல் மருத்துவக் கல்லூரியில் ஒரு சம்பவம் நிகழ்ந்திருப்பது அதிர்ச்சி அளிப்பதாக கூறியுள்ளார். அக்கல்லூரியில் பணிபுரியும் ஒரு துறையின் தலைவர் ஒருவர் வரம்புகளை மீறி பேராசிரியர்கள் மற்றும் மாணவிகளுக்கு உளவியல் ரீதியாக மன உளைச்சலை ஏற்படுத்தி இருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். வேலியே பயிரை மேய்வது போன்று கல்வியை கற்றுக் கொடுக்கும் வளாகங்களிலேயே பாலியல் வன்கொடுமைகளும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களும் நடைபெறுவது கண்டிக்கத்தக்கது என எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். தமிழகத்தில் போதைப்பொருள் புழக்கம் அதிகரித்திருப்பதாலேயே மாநிலம் முழுவதும் குற்றச்சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருவதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சித்துள்ளார். சென்னை கமலாலயத்தில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாநகராட்சி மற்றும் நகராட்சிகளில் அறிவிப்பு வெளியிடாமல் ஆண்டுதோறும் 6% வரை சொத்து வரி உயர்த்தப்படுவதாக குற்றம் சாட்டியுள்ளார்.